நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பெரும் இறைநேச செல்வர் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள். இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் தரிசித்திருக்கும் பொழுது, ஹயாத்துடன் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்க்காமல் ஈமான் கொண்ட ஒரு பெரும் இறைநேச செல்வர் உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லா அலைஹி. இவர்களுடைய இரவு வணக்கங்கள்லாம் கேட்கும் பொழுது நமது முடிகள் மெய் சிலிர்க்கிறது. என்னவென்றால் சொல்லுவார்களா, ஹாதிஹி லைலத்து சுஜூத், இன்றைக்கு சுஜூதோட இரவு என்று சொல்லி அந்த இரவு சுஜூதிலே கழிப்பார்களாம். அடுத்த நாள் இரவு ஹாதிஹி லைலத்து ருக்கு, இன்னைக்கு ருக்குவோட இரவு என்று சொல்லி அந்த இரவு ருக்குவிலே கழிப்பார்களா. இவ்வாறாக தொழுகையின் ஒவ்வொரு நிலைகளும் கொண்டு அந்த இரவு முழுவதுமாக வணக்கத்தில் ஈடுபடுவார்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போர்க்களத்தில் அவர்களுடைய பல் ஷஹீதாக்கப்பட்ட போது இந்த செய்தி உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹியுடைய காதில் செவிபடுகிறது. அப்பொழுது உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய பல்லில் இருந்து ஒரு பல்லை பிடுங்கி விட்டார்கள். பிறகு யோசித்தார்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய எந்த பல் ஷஹீதாக்கப்பட்டது என்பது தெரியவில்லையே என்று சொல்லி மற்றொரு பல்லையும் பிடுங்கினார்களாம். பிறகு திரும்பவும் சந்தேகம் வந்துதாம், எந்த பல் ஷஹீதாக்கப்பட்டதுன்னு தெரியவில்லையே, இந்த நம் பிடுங்கின இந்த இரண்டு பற்கள் அல்லாத பற்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்கள் ஷஹீதாக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வது என்று சொல்லி தன்னுடைய வாயில் இருக்கும் அனைத்து பற்களையும் பிடுங்கி பொக்கையாக ஆகினார்கள். இதுதாங்க தியாகம், இதுதான் தியாகம், இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்திருக்கும் முஹப்பத்தின் உயர்நிலை என்று நான் கூறுவேன். இப்படிப்பட்ட முஹப்பத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.